தெய்வ குடியை பார்த்து இவனை எஸ்சி என்று சொன்னால் சகோதரி சொன்ன மாதிரி செருப்பு கலட்டி அடிக்கணுமா வேணாமா? நீங்க சொல்லுங்க. எவனாவது நம்மளை எஸ்சினாலோ பிதுக்கப்பட்டவன் நசுக்கப்பட்டனால உண்மையிலே பிஞ்ச செருப்பு எடுத்து வச்சு வாயில ஒரு வாயில கம்ப கொடுத்து இன்னொரு செருப்பு வச்சு அடிங்க. உங்களுடைய ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் வெறும் 33 வயதில் வெட்டி வீழ்த்தப்பட்டு அவருடைய ரத்த துளிகள் வீழ்ந்த போது முளைத்ததுதான் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது. அதைத் தொடர்ந்து எங்களுடைய குலத்தின் முகவரியாக என்னுடைய அண்ணன் பசுபதி பாண்டியன் இந்த மண்ணில் களமாடினார். மிகப்பெரிய ஒரு புரட்சி தீப்பந்தத்தை முதல் முதலிலே தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் கேட்ட ஒரு வரலாற்றின் பெருமகன் என்னுடைய அண்ணன் பசுபதி பாண்டியன். அந்த அண்ணனுடைய மறைவிற்கு பின்பு அதே இடத்திலே என் அன்பு தம்பி தீபக் பாண்டியன் வந்து களமாடினார். வந்த இடத்தில் சமரசம் இல்லாமல் இந்த சமூகத்திற்கான முதல் முயற்சியை மட்டும் அவன் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டான். அவனுக்கும் தெரியும் இந்த மண்ணில் நாம் வெட்டி பார்வதியும் இறங்கி என்னுடைய வயலில் நடுறாங்களாடா? சிவனும் பார்வதியும் நாற்று நட வேண்டிய இந்த மன்னரிடம் தேவேந்திர குல வேளாளருடைய நாட்டிற்கு எதற்கு வர வேண்டும்? எதற்கு வர? இந்த மன்னரிடம் தேவேந்திர குல வேளாளர் தான் மதுரை தலபுராணம் கூறுகிறது. பரிமள மல்லன் என்று எம்பெருமான் சிவனை கூறுகிறார். அவர்கள் எந்த இடத்தில் வீழ்ந்தானோ அந்த இடத்துல புதுசா ஒருத்தன் முளைக்கிறான். இந்த சமூகத்தினுடைய வரலாறு என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கும் என்பதற்கு ஐயா இமானுவேல் சேகரன், அண்ணன் பசுபதி, அண்ணன் தீபக் பாண்டியன் ஒரு பெரிய வரலாற்று உண்மை சொல்றேன். முண்டாசு கவிஞன் பாரதியை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவருடைய இறப்புக்கு போனது வெறும் 8 பேர். என் உயிருக்கு இனிப்பான அத்தனை உறவுகளுக்கும் என் அழைப்பு ஏற்று இந்த பொதுக்கூட்ட நிகழ்விற்கு வந்திருந்த என்னுடைய அன்பு சகோதரி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ஒவ்வொருவரையும் நான் தனிப்பட்ட முறையில் சொன்னால் நேரம் பத்தாது என்பதால் உங்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய உரைக்குள் நகர்கிறேன். தமிழர்களுடைய வாழ்வை நான் பட்டி கட்டியெல்லாம் தேடி அலைந்தேன். எந்த இடத்திலும் எனக்கு கிடைக்காத ஒரு வேர் மல்லரிடம் தேவேந்திர குல வேளாளர்களின் காலடியில் கண்டேன் என்கிறார் பேராசிரியர் லூர்து அவர்கள். இந்த மல்லரிடம் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை இந்த மாமன்றத்திலே ஒரு பொதுக்கூட்டமாக கேட்டு நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சமூக நிகழ்மை போராளியாக என்னுங்களுடைய ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் வெறும் 33 வயதில் வெட்டி வீழ்த்தப்பட்டு அவருடைய ரத்த துளிகள் வீழ்ந்த போது முளைத்ததுதான் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது. அதைத் தொடர்ந்து எங்களுடைய குலத்தின் முகவரியாக என்னுடைய அண்ணன் பசுபதி பாண்டியன் இந்த மண்ணில் களமாடினார். மிகப்பெரிய ஒரு புரட்சி தீப்பந்தத்தை முதல் முதலிலே தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் கேட்ட ஒரு வரலாற்றின் பெருமகன் என்னுடைய அண்ணன் பசுபதி பாண்டியன். அந்த அண்ணனுடைய மறைவிற்கு பின்பு அதே இடத்திலே என் அன்பு தம்பி தீபக் பாண்டியன் வந்து களமாடினார்.
வந்த இடத்தில் சமரசம் இல்லாமல் இந்த சமூகத்திற்கான முதல் முயற்சியை மட்டும் அவன் முதன்முதலாக ஏற்றுக்கொண்டான். அவனுக்கும் தெரியும் இந்த மண்ணில் நாம் வெட்டி வீழ்த்தப்படுவோம் என்று. ஆனாலும் புரட்சியாளர்கள் எந்த இடத்தில் வீழ்ந்தானோ அந்த இடத்தில் புதுசா ஒருத்தன் முளைக்கிறான். இந்த சமூகத்தினுடைய வரலாறு என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கும் என்பதற்கு ஐயா இம்மானுவேல் சேகரன், அண்ணன் பசுபதி, அண்ணன் தீபக் பாண்டியன் ஒரு பெரிய வரலாற்று உண்மை சொல்றேன். முண்டாசு கவிஞன் பாரதியை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவருடைய இறப்புக்கு போனது வெறும் 8 பேரு. ஐயா காரல் மார்க்ஸோட இறப்புக்கு போனவன் வெறும் 9 பேரு. என்னுடைய அன்பு தம்பி தீபக் பாண்டியனுடைய படுகொலைக்கு பின்பு அவருடைய ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மட்டும் 50 லட்சத்து பேர் தாங்க. தமிழ்நாடு காவல்துறை நடுங்குது அவனோட பிண அரசியலை பார்த்து. ஏண்டா என்ற அந்த மண்ணில் தன்னுடைய சொந்த அவனுடைய காலூன்றி நிற்பதற்காக அவனுடைய வேரை தேடி அலையக்கூடிய ஒரு மக்களை தொடர்ந்து எஸ்சியாக தடுக்கப்பட்டவனாக, நசுக்கப்பட்டவனாக, திடுக்கப்பட்டவனாக, நான் எஸ்சியாடா? ஏன்ட்ட இல்லாத ஒரு பெரிய சிறப்பு ஒன்று என்னடா இருக்கு? என்கிட்ட இல்லாத உனக்கு ஒரு 3 கை இருக்கா? இல்ல 10 பை 4 கை இருக்கா? என்கிட்ட இல்லாத ஒரு தனி சிறப்பு உலகத்துல எவனுக்கு இருக்கு? நல்லா சொல்ல போனா சங்கரநயினார் கோயில் கல்வெட்டு சொல்லுது, உலகிற்கு உணவளிக்க, உலகிற்கு உணவளிக்க நெல், வாழை, கரும்பு, பனை உள்ளிட்ட அத்தனையும் கொண்டு வந்து இந்த பூமியில பயிரிட்டவர்கள் மல்லனும் தேவேந்திர குல வேளாளர். அடக்க முடியாமல் வரக்கூடிய வெள்ளத்தை அடக்கி ஆள்வது போல அவர்கள் இந்த மண்ணை இந்த நீரையும் புரட்சி செய்து வித்திட்டவர்கள் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் என்று சங்கரநயினார் கோயில் கல்வெட்டு புரிகிறது. இதே இந்த மதுரை மண்ணில் என்னுடைய மல்லத்தியாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சிந்தாமணி பதிலே என்னுடைய வயலில் என்ன கழுதைக்கு வந்து இறங்கினாய், வயல்ல வந்து நாற்று நடணும். ஏன் வேற சாதியை கிடைக்கலையா? மீனாட்சிக்கு மல்லனுடைய வயலில் வந்து நாற்று நட வேண்டிய அவசியம் எங்கு பிறந்தது? ஏனென்றால் அந்த நெல்லின் மக்கள் இந்த மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர்கள், இந்த மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர்கள் பிறந்தவர்கள் தான் மதுரை மீனாட்சி மல்லத்தி. காரணம் ஒன்றே ஒன்று சொல்றேன், மதுரை மீனாட்சி கழுத்திலே தொங்கும் தாலியினுடைய வடிவமும் மல்லத்தி மார்களுடைய தாலியின் வடிவமும் ஒரே எம்முடிவத்தில் இருக்கும். சாட்சியாக சொல்லுகிறேன், இந்த மண்ணில் எந்த இடத்திலும் இல்லாத ஒரு தெய்வ கொடியை எஸ்சியாக வைத்தது எவ்வளவு பெரிய வரலாற்று தவறு. ஏண்டா நாங்க என்ன கேட்கிறோம்? எங்களுடைய வரலாறை மீட்டுருவாக்கம் செய்து எங்களுடைய வரலாறை புதுப்பித்துக் கொண்டு நாங்கள் திரும்ப வர்றோம். இதுல உனக்கு என்ன வடிவட்டு போச்சு? இதுல என்ன வடிவட்டு போச்சு? பேரூர்ல, இதே கோவை பேரூர்ல எங்க சாமி வந்திருக்காரு மடாதிபதி, இந்த குலத்தினுடைய ஆன்மீக அடையாளம். அவர் இருக்கக்கூடிய இடத்துல சொல்றேன், மல்லனாக மல்லத்தியாக சிவனும் பார்வதியும் இறங்கி என்னுடைய வயலில் நடுறாங்களாடா? சிவனும் பார்வதியும் நாற்று நட வேண்டிய இந்த மல்லரிடம் தேவேந்திர குல வேளாளருடைய காட்டிற்கு எதற்கு வர வேண்டும்?
எதற்கு வரணும்? இந்த மல்லரிடம் தேவேந்திர குல வேளாளர் தான் மதுரை தலபுராணம் கூறுகிறது. பரிமள மல்லன் என்று எம்பெருமான் சிவனை கூறுகிறது. அப்ப தெய்வ குடியை பார்த்து இவனை எஸ்சி என்று சொன்னால் சகோதரி சொன்ன மாதிரி செருப்பு கழட்டி அடிக்கணுமா வேணாமா? நீங்க சொல்லுங்க. எவனாவது நம்மளை எஸ்சினாலோ பிதுக்கப்பட்டதை நசப்பட்டனால உண்மையிலே பிஞ்ச செருப்பு எடுத்து வச்சு வாயில ஒரு வாயில கம்ப கொடுத்து இன்னொரு செருப்பு வச்சு அடிங்க. உலகத்திற்கு சோறு போட்ட குலம் உயர்ந்த குலமே தவிர தாழ்ந்த குலம் கிடையாது. இத்தாலி மண்ணில் புரட்சிக்காக போராடுகிறான் கரிபால்டி என்ற ஒரு மாமன்னன். ஆஸ்திரிய நாட்டு கொடுமைக்கு எதிராக போராடும் பொழுது அவருடைய காதலியாக அனிதா என்ற ஒரு பெண் இருக்கிறார். அவளும் வாளெடுத்து வெட்டி வீழ்த்துகிறான் ஆஸ்திரிய படையை. வெட்டி வீழ்த்தி விட்டு அவனுடைய காலடியிலே, அந்த கரிபால்டி காலடியிலே அனிதா செத்தி வீழ்த்தப்பட்டார். இத்தாலியுடைய வரலாறிலே கரிபால்டி பேசப்படுகிறான். என்னுடைய மன்னன், என்னுடைய மண்ணின் மகன் வீரன் சுந்தரலிங்கத்தை முத்துவத்தை என்ன மயிருக்கிறான் நீங்க வரலாற்றில் பதிவு செய்யல. இத்தாலியில கரிபால்டி பதிவு செய்யப்பட்டிருக்கிறான். இங்க வீரன் சுந்தரலிங்கத்தோட வரலாறு இல்லை. இந்த மண்ணில் முதல் முதலில் மகன் அவன். அவன் தாண்டா இங்க இருக்கக்கூடிய பரங்கியரை விரட்டுவதற்கு, ஆங்கிலேயரை விரட்டுவதற்கு அவன் ஏராளமான வெடிகுண்டை வைத்துக் கொண்டு ஒரு இடத்துல களமாடிய பொழுது இவனை ஒழிக்கலைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில விழிவச்சம் கிடையாது சொல்லி முதல்ல அவருடைய வெடிமருந்து கிடங்கை அவளும் ஒரு பெண் முத்துவடிவு என்ற ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு மல்லனும் மல்லத்தையும் சேர்ந்து வெடி கிடங்குள்ள கொண்டு போய் தான் உடம்புல தீய வச்சுக்கிட்டு இந்த இந்திய தேசத்தை காத்ததியா காத்ததியா? இந்தியாவை காப்பாற்றிய ஒரு வம்சத்தில் வந்த இவர்களை சாதாரணமா எஸ்சின்னு பேசுறான். வரலாற்றுல முற்றி முதல் தான் தொடக்கப்படுறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காடுகளை எல்லாம் நிலமுடையார்கள் அந்த மன்னரும் தேவேந்திர ஒருவர்கள் எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க? நிறைய நேரம் கருதி ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். இந்த இருக்கக்கூடிய பீகார் மாவட்டத்தில் கயாங்கிறது ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த கயாங்கிற மாவட்டத்தில் தசரத் மந்தி அப்படிங்கிற 51 வயசு ஒரு கிழட்டு பேர் இருந்தான். 51 வயசு. அந்த கயாங்கிற மாவட்டத்தில் காலார்காதி அப்படிங்கிறது ஊரோட பெயர். அந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலை இருக்கு. ஒரு பள்ளி ஊர்ந்து செல்வது போலத்தான் அடுத்த இடத்துக்கு அவங்க போக முடியும். அப்படி ஒரு நிலை இருக்கு. உளுந்து போகும்போது குழந்தைங்க செத்துருவாங்க, கர்ப்பிணி பெண்கள் செத்துருவாங்க, வயது முதிர்ந்தவர்கள் செத்துருவாங்க. இக்கரையில இருந்து அடுத்த அந்த மலையை தாண்டி போயிட்டாங்கன்னா பெரிய சாதனை. அப்ப அரசுக்கு பலமுறை கோரிக்கை கொடுத்து பார்த்தாங்க, அந்த மக்கள் கேட்கல. ஊர் பொதுக்கூட்டம் ஒண்ணு நடக்குது. இன்னைக்கு நம்ம ஊர் குடும்ப முறையெல்லாம் இன்னைக்கு அத்து போச்சு. அதுதான் நம்ம சமூகம் வீழ்ந்து போனது காரணம். அதுக்குதான் எங்க அண்ணன் ராஜபாளையம் ஜெயக்குமார் போராடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தனி ஒரு மனிதன் அமைப்பதற்காக போராடக்கூடிய ஒரு ஆண்மகன் எங்க அண்ணன் ராஜபாளையம் ஜெயக்குமார் இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப அந்த இடத்துல தசரத் பஞ்சிங்கிற ஒரு போராளி அந்த ஊர் கூட்டத்துல சொல்றேன், அரசு தொடர்ந்து கோரிக்கை வச்சு பார்த்துட்டோம், பயன் இல்ல, பயன் இல்ல, நம்மளே உடப்பம்டா வாங்கடாங்க. ஏய் லூசாடா நீ, வானுயர வளர்ந்திருக்கிற ஒரு மலை 300 அடி நீளம் 30 அடி அகலம் கொண்ட மலையை ஒன்னு எப்படா நம்ம சேர்ந்து வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊரே சேர்ந்து தசரத் மஞ்சி அப்படிங்கிற 50 வயசு பெரியவரை பார்த்து சிரிச்சுது.
காலை பொழுது எப்படிடா விடியும் காத்திருந்தான். கையில ஒரு சுத்தியல், ஒரு கடப்பார், ஒரு மண்பட்டி, அதோட சேர்த்து ஒரு நம்பிக்கை. இதை நாளை எடுத்துக்கிட்டு மலைக்கிட்ட போனேன். போய் ஒரு ஓரத்துல டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுறான். இவனுக்கு மெண்டல் முத்தி போச்சு. இந்த மெண்டல் பேர்ல என்ன செய்ய போறேன்னு தெரியல சொல்லி எல்லாரும் ஏளனமா சிரிச்சான். பகூன் தேவி அப்படிங்கறத அந்த தசரத் மஞ்சியோட பொண்டாட்டி. புருஷன் மலையை ஒத்தையில உட்காந்து உடைச்சுக்கிட்டு இருக்கான். சாப்பாடை கொண்டு போனவ தவறி விழுந்து அவளும் செத்து போனான். இப்ப சோத்துக்கு திண்டாட்டம். ஆனாலும் அவன் அந்த நம்பிக்கையை கைவிடல. திரும்ப உடைக்கான், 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 உடைக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஓராண்டல்ல இரண்டல்ல என்னுடைய அன்பு சொந்தங்களே, 21 வருடம், 21 வருடம் தனி மனிதன் 330 அடி 30 அடி அகலத்தை பாதையே தொடினான். தனி மனிதன் மலையை தகர்த்து பாதை போட்டான். பெரிய துரதிருஷ்டம் என்ன தெரியுமா? 21 வருஷம் ஒரு தனி மனிதன் மலையை உடைச்சு பாதை போட்டு அவன் புற்றுநோய் வந்து செத்து போனான். பீகார் அரசு அதை கடத்து முழு பக்கத்துல எல்லா பத்திரிகையிலும் அந்த தசரத் மஞ்சியை கொண்டாடிச்சு. அரசு விழாவில் அவனது அரசு மரியாதையோட அவனுடைய பிணம் புதைக்கப்பட்டது. அன்னைக்கு தசரத் மஞ்சி என்ற ஒரு மா மனிதன் இந்த பீகார் மாநிலத்தில் பிறந்தான் என்பதே உலகத்துக்கு தெரிய வந்தது. தனி மனிதன் ஒரு மலையை தகர்க்கும் பொழுது இத்தனுடைய மக்கள் மன்றத்திலே மாமன்றத்திலே நான் கேட்கிறேன், பட்டியல் விலங்கை நம்மால் உடைக்க முடியாதா? ஒரு தனி மனிதன் மலையை உடைக்கும் பொழுது என்னை பட்டியலிருந்து வெளியேற்றான் நாயே அப்படின்னு இந்த அரசாளர்களை பார்த்து நம்ம சொல்ல முடியாதா? இல்ல திமுக அப்பழுக்கற்ற கட்சியா? இல்ல அதிமுக அப்பழுக்கற்ற கட்சியா? திராவிடம் என்பதே இந்த மண்ணில் பொய். தமிழன் தன்னை தமிழன் என்று சொல்லிக் கொள்ள வெட்கப்பட்டு திராவிடன் திராவிடன் என்று தோல் குலுக்குவதா என்று புரட்சி கவி பாரதிதாசன் கேள்வி எழுப்பினார். திராவிடன் சொல்றது மானக்கேடு அன்பு சொந்தங்களே. தமிழ் பச்சை தமிழன் எப்படா நீ திராவிடன் சொல்லுவ? எனக்கும் திராவிடனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் கேட்டா நீரை கொடுத்துருவியா? இந்த மண்ணில் எல்லா இடத்திலும் நம்மளுடைய வரலாறு என்பது கொட்டி கிடக்கு. ஒன்னே ஒண்ணு உங்கள்கிட்ட சொல்லி முடிக்கிறேன். இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு பேருண்மை சொல்வதற்காகத்தான் இந்த இடத்தில் நான் கூட்டம் போட்டேன். சுந்தரமாடியத்துல பெரிய கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கு. இந்த இடத்துல பின்னாடி போனீங்கன்னா இருக்கும், கோட்டையூர் போற வழியில. கிழவனும் கிழத்தியும் அந்த கோயிலை உருவாக்கிய தெய்வங்கள் தீண்டப்படாத தெய்வமாக அந்த இடத்துல வெளியில போட்டு வச்சிருக்கான். ஏன் தெய்வத்தை மட்டும் 2002 அவன் குடமுழுக்கு செஞ்சான். எப்படா ஏன் தெய்வம் விட்டு அந்த கோயிலுக்குள்ள இருந்து அப்புறப்பட்டுச்சு? என்னை ஒதுக்கி வச்ச மாதிரி என்னுடைய தெய்வத்தை வெளியெடுத்து போட்டிருக்கான். கேட்டா சுந்தரபாண்டியன் தாய்க்கிறான். சுந்தரபாண்டியத்துல போர்க்குடி மன்னர்கள் நிரம்ப இருக்கிறார்கள், பட்டி கல்யாணபுரத்திலும் நிரம்ப இருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து என்னுடைய தெய்வத்திற்கு இழுக்கு வரும்போது நாங்கள் வாய் பத்தி கொண்டு சும்மா இருப்போம். இது வெட்கமா இல்லையா?
உடனடியாக இந்த மாமன்றத்தில் நின்று சுந்தரபாண்டிய மக்களிடம் பட்டி கல்யாணம் சொன்ன சுந்தரபாண்டியத்துள்ள தேவேந்திர குல வேளாருக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, அதே தெய்வத்தை உடனடியாக இந்த அரசு செவிப்படுத்தி கோயில் கருவறைக்குள் என்னுடைய தெய்வம் போகவில்லை என்றால் புரட்சி வெடிக்குங்கிறத நான் இந்த இடத்துல பகிரங்கமா சொல்லப்படுது. ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி அதே கோயில் வாசல்ல அறவழியை நான் இந்த போராட்டத்தை முன்னின்று ஏற்று நடத்த வேண்டிய சூழல் வந்துடும். ரெண்டா தெய்வத்துக்கு திண்டப்படாததுன்னா என்ன இது ஒரு ஜனநாயகம் இருக்கு? என் தெய்வம் எப்படி ரோட்டோர வீதிக்கு வந்துச்சு? ரோட்டோர எப்படி வந்துச்சு? உன் தெய்வத்தை கொண்டு வந்து வச்சிருந்தா அது பாண்டிய மன்னன் கட்டி எழுப்பின இரட்டை மீன் அந்த கோயில் கருவறைக்குள்ள இருக்கு. பாண்டிய வேந்தர்கள் கட்டி எழுப்பிய இடத்திற்கு இவன் சொல்றான், இப்படி ஒரு கொடுமையை சொல்றான். குலசேகர பாண்டியன் களமாடி அவருடைய மகனாக சுந்தரபாண்டியன் இந்த இடத்திலும் வந்து களமாடிய பகுதியில் நான் சுந்தர பாண்டியன். இங்கு அவனுடைய அரசாட்சியினுடைய கோலட்சி இருக்கிறது. கோவேரி கம்மா என்ற ஒரு கம்மாயில் இவ்வளவு பெரிய சிவன் எங்கிருந்து முளைத்தது, எங்கிருந்து வந்தது? ஆழமா யோசிச்சு பாருங்க. அந்த இடத்தில் ஒரு பெரிய நாடு நகரம் போல இருந்திருக்கிறது. தோண்டிய இடமெல்லாம் தங்கம் வருகிறது. அந்த கோவனேரி கம்மாய் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை போல அன்னுக்குள்ள இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், அந்த கோவனேரி கம்மாயில் ஈசானை கோயில் இருக்குல்ல, கிழமைங்களத்தை கேட்பார் இல்லாம கிடக்கிறான். ஒருமையும் பங்கு வைக்கிறது இல்லை. நாட்டு நடக்கும்போது ஒருத்த முடிய வச்சு அந்த தெய்வத்தை வணங்கிட்டு போ, அறுவடை பண்ண உடனே ஒருத்த கயிறை கொண்டு வந்து வச்சுட்டு போ. நெல்லின் மக்கள் நம்ம தானே, சேற்றின் செல்வர்கள் நம்ம தானே, சேற்றுக்கால செல்வர்கள் நம்ம தானே, எல்லா வரலாறும் இருக்கு. ஆனா என் தெய்வம் பூராமே கேட்பார் எட்டு கிடக்கு. உடனடியாக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய கலவன் களத்தையும் நாம் உள்ளே கொண்டு வைப்பதுதான் அந்த தெய்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல காரியமாக இருக்கும் என்பதையும், பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து தராத, தேர்தல் அறிக்கையாக தராத, அல்லது இதை வென்றெடுக்க மாட்டோம் என்று எந்த திராவிட கட்சிகள் வந்தாலும் சரி போடா புடிங்கி வெளியே தள்ளிட்டு ஓட்டு போட மறுங்க, ஓட்டை புறக்கணிப்போம், அவன் நம்மளை தேடி வருவான். என்னுடைய கோரிக்கை எவன் செவி மறுக்கலையோ அவனுக்கு ஓட்டு இல்லடா, போ தற்சாலி வரான, அவ்வளவுதான். இதை சொல்லக்கூடாதா? 100க்கும் 200க்கும் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு என்னைக்கு நம்ம ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருந்து மாறுறோமோ அன்னைக்கு தான் விடுவெளி பெறப்போம். ஒரு சில நாதாரி பயிலை நான் விட்டு வைக்கிறது இல்லை. ஒரு சில பேர் சொல்றேன், பாண்டியன்னா யாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் தம்பி தினேச. இப்படி பல வரலாற்று போர் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. ஏலே, பாண்டியன் செய்வங்கிறதுனாலே உழவு செய்வது என்பதுதான் பொருள். பாண்டியன் பாண்டியன் என்பதின் மூல சொல்லே பல். அந்த பல் என்றால் உழவன் என்று ஐயா தேவனார் பதிவு செய்கிறார். பாண்டிய மரபில் வந்த அந்த மல்லரும் தேவேந்திர குல வேளாளர்களை தவிர்த்து விட்டு பாண்டியன் பாண்டியன் என்று பிள்ளைக்கு பேர் வச்சா பாண்டியன் என்னதாண்டா பாண்டியன், பாண்டியனுக்கு பிறந்த நான் தாண்டா பாண்டிய மகன். ஏண்டா வந்தவன் போனவன் போலாம் பாண்டியன் பேர் வச்சுக்கிட்டா நீ பாண்டியனுடைய வம்சாவளியா? மரியாதையாக எங்களுடைய வரலாற்றை திருவுருவதை விட்டுவிட்டு அவர்களுடைய வரலாற்றை அவரவர்கள் சுயசரிதையில் எழுதுவது நலம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு வந்தளித்த அத்தனை என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த அத்தனை மக்களுக்கும் நன்றி கூறி, இன்னும் நேரம் இருக்கிறது, அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.